கடவுள்ரையாற்ற அன்போடு அழைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் இந்த நிகழ்ச்சியில் தலைமையேற்று தலைமையுறையாற்றிய ஒரு மதிப்பிற்குரிய தர்மபுரி மாவட்ட தலைவர் திரு சதீஷ் அவர்களே இங்கே மிகச்சிறப்பாக எவ்வாறு மாணவர்கள் தமிழ் மன்றங்களில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் புத்தகத் திருவிழாவுக்கு வர வேண்டும் என்பதை எடுத்துச் சொன்ன பெருமதிப்பிற்குரிய தர்மபுரி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற தர்மபுரி நகர்மன்ற தலைவர் அவர்களே மேடையிலே அமர்ந்திருக்கின்ற மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களே மாவட்ட நூலக அலுவலர் அவர்களே கோட்டாட்சியர் அவர்களே திட்ட அவர்களே மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர்களே மாணவர்களே எழுத்தாளர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் தர்மபுரி மாவட்டம் தமிழ்நாட்டில் சுதந்திரத்துக்குப் பிறகு உருவான முதல் மாவட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் நாள் இந்த மாவட்டம் என்னுடைய சொந்த மாவட்டமான சேலத்திலிருந்து பிரித்து தனி மாவட்டமாக உருவானது தமிழ்நாட்டில் விடுதலைக்கு பிறகு உருவான இந்த மாவட்டம் வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி மணிவிழா காணவிருக்கிறது அதை மாவட்ட ஆட்சியர் சற்று சிறப்பாக நினைவில் வைத்துக்கொண்டு கொண்டு அந்த நாளை ஏதேனும் ஒரு வகையில் நலத்திட்டங்களால் பொழிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் தருமபுரி மாவட்டம் மாங்கனிகளுக்கு பெயர் போன மாவட்டம் விளைவது தர்மபுரியில் விற்பது சேலத்தில் அதனால் சேலத்தை மாங்கனிகள் நகரம் என்று சொன்னாலும் உண்மையிலேயே மாங்கனிகள் அதிகம் விளைகின்ற மாவட்டம் தர்மபுரியும் கிருஷ்ணகிரியும் தான் இந்த மாங்கனி தான் இந்தியாவினுடைய தேசிய பழம் இந்தியாவிற்கு மட்டுமல்ல பாகிஸ்தானுக்கும் இது தேசிய பழம் பிலிப்பைன்ஸுக்கும் தேசிய பழம் இப்படி மூன்று நாடுகளின் தேசிய படமாக இருக்கிற பெருமை மாம்பழத்திற்கு உண்டு நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பயிரிடப்பட்ட வாய்ந்த மரம் அந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ரகங்கள் இருக்கின்றன முக்கணிகளில் முதன்மை பெற்றது மாங்கனி தான் மாங்கனியில் பலவித சத்துகள் இருக்கின்றன அதை போல தர்மபுரியிலும் பலவித சத்துகள் இருக்கின்றன தருமபுரியை பொறுத்தவரை என்னுடைய உள்ளத்தில் எப்போதும் அந்த பெயரை உச்சரித்தாலே சற்று சிலிர்ப்பு ஏற்படுவது உண்டு காரணம் நான் முதன் முதலாக வேளாண் அலுவலராக ஒருங்கிணைந்த தர்மபுரி மாவட்டத்தில் தான் என் பணியை தொடங்கினேன் ராயக்கோட்டையில் வேளாண் அலுவலராக என் பணியை தொடங்கினேன் பிறகு கிளமங்கலத்தில் பணியாற்றினேன் இறுதியாக பாலக்கோட்டில் பணியாற்றினேன் அங்கே பணியாற்றுகிற போது உடவர் பெருமக்களை எல்லாம் சந்தித்து அவர்களோடு உரையாடி இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எவ்வளவு கள்ளமில்லாமல் இருக்கிறார்கள் என்பதையும் அவர்கள் எவ்வாறு அலுவலர்களை மதிக்கிறார்கள் என்பதையும் நான் தெரிந்து கொண்டேன் நான் உண்மையிலேயே தர்மபுரி மாவட்டத்தின் ஆட்சியராக வர வேண்டும் என்றுதான் இந்த தேர்வையே எழுதினேன் ஆனால் காஞ்சிபுரத்தில் பணியாற்ற வேண்டிய வாய்ப்பு கிடைத்தாலும் எப்போதும் தர்மபுரியை பற்றி எண்ணுகிற போது நான் எந்த துறையில் இருந்தாலும் அதற்கு சிறப்பு கவனம் செலுத்தினேன் என்பதை நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நன்றாக அறிவார்கள் அப்படி புகழ்வாய்ந்த இந்த தர்மபுரி மாவட்டம் மிகச்சிறந்த சுற்றுலா தலம் ஒன்றை தன்னகத்தே கொண்டிருக்கிறது தமிழ்நாடு மட்டுமல்ல தென்னிந்தியாவிலேயே பலரும் விரும்புகின்ற சுற்றுலா தலமாக இருப்பது ஒகேனக்கல் அதனுடைய தமிழ் பெயர் உகினீர் கல் என்பதுதான் அதை சங்க இலக்கியங்களில் தலைநீர் காவிரி என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் உகினீர் கல் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதில் வந்த சேமன் சண்டை என்கின்ற ஒரு நாட்டுப்புற இலக்கியத்தில் ஒருவர் நான் கங்கையாட போகிறேன் குமரி ஆட போகிறேன் என்று சொல்கிற போது நம் ஊரிலே இருக்கிற உகினீர் கல்லில் போய் ஆடக்கூடாதா என்கின்ற வரி வருகிறது அதை போல குளிர்காவிரி என்கின்ற அந்த நூலிலும் உகினீர் கல் என்கின்ற சுல்தான் இடம்பெற்றிருக்கிறது சங்க இலக்கியங்களில் நாம் சேர சோழ பாண்டியர்களை பாடியதை விட புலவர்கள் கடையேடு வல்லல்களைத்தான் அதிகமாக பாடியிருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்கிறோம் அதியமானை பற்றி அவ்வையார் நிறைய பாடியிருக்கிறார் அசோகருடைய சிறு கல் சாசனத்தை அரியர்களை பற்றி குறிப்பு இருக்கிறது என்கின்ற தகவலையும் நான் கண்டேன் அதியமானை பற்றி அவ்வையார் நிறைய பாடல்களை புறநானூட்டிலே பாடியிருக்கின்றார் அதில் அதியமானுடைய உடல் எவ்வளவு வலிமை வாய்ந்தது அவன் கால் எவ்வளவு வலிமை வாய்ந்தது என்பதை அவர் குறிப்பிடுகின்றார் அதிகமானை பற்றி அவர் குறிப்பிடுகிற போது தன்னுடைய பாடல் ஒன்றில் கலம் புகழ் ஓம்புவின் தெவ்வீர் போர் எதிர்ந்தே எம்முளும் உளன் ஒரு பொருடன் வைகை என் செய்யும் தச்சர் திங்கள் வலித்தே செய்த அண்ணானே என்று கூறுகிறார் அதாவது ஒரு நாளைக்கு எட்டு தேர் செய்கின்ற ஒரு தச்சன் ஒரு மாதம் முழுவதும் முயற்சி செய்து ஒரு காலை செய்தால் எவ்வளவு வலிமையோடு இருக்குமோ எவ்வளவு அழகோடு இருக்குமோ அப்படி வைகள் என் தேர் செய்யும் தச்சன் திங்கள் வலித்த காலன் நானே என்று குறிப்பிடுகிறார் அப்படி வலிமை வாய்ந்தவன் அதியமான் என்று கூறுகிறார் எங்கள் அதியமான் எப்படிப்பட்டவர் என்றால் முழவிலே காற்று போதினால் கூட அதை போர்ப்பறை என்று எண்ணிக் கொண்டு சிலிர்த்து எழுவான் என்று இன்னொருைய பாடலிலே கூறுகிறார் சிறுவன் மல்லரும் உளரே அதான்று பொதுவில் உறங்கும் விசியிறு தன்னுமை கண் கேட்பின் அது போர் என எண்ணும் என் ஐயும் உளரே என்று குறிப்பிடுகிறார் அதியமானுடைய வீரர் அதைப் போல இந்த அதியமான் தன்னை போஷிப்பதை பற்றி அவ்வையார் கூறுகிற போது யாழோடும் கொல்லா பொழுதோடும் புனரா யாழோடும் கொல்லா பொழுதோடும் புனரா பொருள் அறிவாரா ஆயினும் தந்தையர்க்கு அருள் தந்தரவா புதல்வர் தம் மணலை என் வாய் சொல்லும் அண்ணன் நெடுமதி பல கடந்த அந்த அரிய கடிமதல் அரண் கடந்த நெடுமா நஞ்சி அருளல் மாறே என்று குறிப்பிடுகிறார் குழந்தையின் மணலைக்கு பொருள் இல்லை ஆனால் அந்த தந்தையர் அந்த மணலையை கேட்டு அதன் மீது பாசம் செலுத்துகிறார் அதை போலத்தான் யான் பாடுகிற பாடலும் ஒன்று பொருள் இல்லை ஆனால் என் மீது அருளை தருகிறான் இந்த அதியன் என்று பாடுகிறார் தொண்டைமானுக்கும் அதிகமானுக்கும் போர் வரப்போகிறது ஆனால் அதிகமான் போரை விரும்பவில்லை அதனால் அவ்வையார் தூது செல்கிறார் அங்கே தொண்டைமாருடைய படைக்கலன்கள் எல்லாம் புதிதாக இருக்கிறது பளபளப்பாக இருக்கிறது அந்த புதிதாக இருக்கிற அவை படைக்கலன்களை எல்லாம் பார்த்துவிட்டு விட்டு அவ்வையார் பாடுகிறார் இவ்வே பீலி அணிந்து மலர் சூட்டி கண் திரள் நோன்கால் நெய் அணிந்து கடியுடை குத்தி நுதி சுதைந்து கொள்திறம் குற்றிலமாதோ என்றும் உண்டாயின் பதம் கொடுத்து இல்லாயின் உடன் ஒண்ணும் இல்லார் ஒக்கல் தலைவன் அண்ணல் எம் கோமார் வைனு இங்கே உன்னுடைய படைக்கலன்கள் எல்லாம் பளபளப்பாக இருக்கிறது ஆனால் அதியமானுடைய படைக்கலன்கள் எல்லாம் போரிலே குத்தி ரத்தம் போட்டு வளைந்து பார்க்கவே முடியவில்லை என்ற வஞ்சப் புகழ்ச்சியைப் போல தொண்டை இதுவரை போரையே சந்தித்ததில்லை என்பதை கூறி போரை தடுத்து நிற்கிறார் அந்த காலத்தில் புலவர்கள் எவ்வளவு பெரிய பங்கு ஆற்றி இருக்கிறார்கள் என்பதை பாருங்கள் இப்படி அவ்வை நெல்லிக்கனி பெற்றதை காய் கவர்ந்தற்று என்கின்ற அந்த குரலுக்கு பதில் விளக்கம் கூறுகிற போது போன்ற அமைதானவற்றை என்று குறிப்பிடுகிறார் நாம் எல்லோருமே அதியமான் அவைக்கு நெல்லிக்கனியை கொடுத்து விட்டார் என்று அவ்வையார் பெற்றதையும் அதியன் தந்ததையும் பெருமையாக பேசுகிறோம் உண்மையிலேயே அதியன் தந்த நெல்லிக்கணியை விட அதிகமாக தந்து விட்டார் அவ்வையார் ஏனென்றால் அதிக நாள் வாழ்கிற நெல்லிக்கணையை உண்ட அவ்வை இறந்து போய் விட்டாள் ஆனால் அதியனை பற்றி அவ்வை எழுதிய பாடல்கள் இன்னும் உயிரோடு இருக்கின்றன எப்போதும் உயிரோடு எனவே அதியன் கொடுத்ததை விட அதிகம் கொடுத்தவள் அவ்வை அதுதான் தமிழின் சிறப்பு இப்படி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட சிறப்பு வாய்ந்த தர்மபுரியிலே முதன் முறையாக புத்தக திருவிழாவில் உரையாற்றுவதில் நான் பெருமிதம் கொள்கிறேன் மகிழ்ச்சி அடைகிறேன்